Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் பார்க்க போகிறது ஒரு அருமையான இட்லி பிரியாணி தாங்க. நீங்கள் Chicken பிரியாணி, Mutton பிரியாணி எல்லா பிரியாணியும் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இட்லி பிரியாணி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது தேவையான பொருட்கள், இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் பத்து இட்லி, நாலு பெரிய வெங்காயம், நாலு பெரிய தக்காளி நீளமாக நைஸாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை எலுமிச்சம்பழம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிரியாணி masala, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம், இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணுறோம், அது மாதிரி மிளகாய்த்தூள், இது எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். இது ஸ்பைசியாக சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, அரை ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த இட்லியை வந்து க்யூப் சைஸில் வந்து வெட்டி எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப பெருசாகவும் ரொம்ப சின்னமாக இல்லாமல் மீடியம் சைஸில் நம்ம வெட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம அந்த கிரேவி வந்து நமக்கு இந்த இட்லியில் வந்து சார்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் க்யூப் சைஸில் வெட்டிக்குங்க. சின்ன சின்னமாக நீங்கள் இந்த மாதிரி வெட்டிக்குங்க, ரொம்ப பெருசாகவும் வேண்டாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் வெட்டிக்கிட்டால் உங்களுக்கு அந்த கிரேவிலாம் இதில் வந்து நல்லா வந்து சார்ந்து உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இட்லி பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அடுப்பை ஆன் பண்ணி நான் ஒரு பெரிய பேன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்குங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப ஆயில் தேவைப்படாது உங்களுக்கு. இப்போ இந்த எண்ணெயும் இந்த நெய்யும் நல்லா உருகி கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஹீட் ஆயிருச்சு, நெய்யெல்லாம் நல்லா உருகிருச்சு. இப்போ நம்ம இந்த பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லா வாசனை பொருட்களும் நம்ம சேர்த்துட்டோம். இது எல்லாம் நல்லா வெடிக்கட்டும். இப்போ எல்லாமே நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம்.
இப்போ வெங்காயம் வந்து நம்ம பிரியாணிக்கு எந்த அளவுக்கு வதக்குவோமோ அந்த அளவுக்கு வதக்கணும். அதாவது நல்ல ப்ரௌன் கலர் ஆகணும். உங்களுக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நமக்கு வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கணும்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் அளவு நான் உப்பு ஆட் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த வெங்காயம் நமக்கு சீக்கிரமாக வதங்கிரும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெண்டு பச்சை மிளகாயை ஆட் பண்ணிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுதோடைய பச்சை வாசனை போகணும். அதனால் இதை கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இங்கேங்க இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசியணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வதக்கணும். மசிய அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா தக்காளி மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு கிளறு கிளறிடுங்க. இப்போ இதோட நம்ம இந்த மசாலாலாம் சேர்த்துடலாம். அதாவது பிரியாணி masala, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாமே கொஞ்சம் சேர்த்துருங்க. இதை ரொம்பவும் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுவும் இதில் masala போட்ட உடனே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துல நம்ம அந்த இட்லியை போட்டுறணும். இல்லாட்டினா உங்களுக்கு ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும் லைட்டாக. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து இட்லியில் வந்து நம்ம உப்பு போட்டு அவிச்சிருக்கோம். அதனால வந்து இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா ஒரு கிளறு கிளறிடுங்க. இப்போ நம்ம ஒரு கொஞ்சமாக, அதாவது ஒரு கால் டம்ளருக்கும் குறைவாக நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கிரேவி வந்து masala இருக்கனால நமக்கு அந்த இட்லியிலலாம் நல்லா சாரும். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும், ரொம்ப வேண்டாம். இப்போ நம்ம என்ன பண்ணணுமா, இப்போ நம்ம க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க இந்த இட்லியை வந்து இதில் கொட்டிடலாம். இதை வந்து நீங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குங்க. வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாகவே நல்லா இப்படி கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு இங்கே ஃபுல்லாக நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு கிரேவி நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் பாருங்கள், அந்த வெங்காயம் தக்காளியோடைய அளவு தான் முக்கியம். அது நிறையா இருந்தால் தான் நமக்கு அந்த கிரேவி நிறையா வரும். அது இல்லாமல் டேஸ்ட்டும் நிறையா இருக்கும் உங்களுக்கு.
இப்போ வந்து இதில் வந்து நம்ம எலுமிச்சம்பழத்தை வந்து கொஞ்சம் நம்ம பாதி எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதோட சாறை வந்து ரொம்ப வேணாம், அது முழுசாக நீங்கள் வந்து புளிய வேணாம், ஜஸ்ட்டு கொஞ்சம் புளிஞ்சா போதும். இல்லைன்னா ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு தயிர்லாம் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். அப்போ தான் உங்களுக்கு அந்த கிரேவிலாம் நல்லா அந்த இட்லியில் வந்து உங்களுக்கு சார்ந்து நல்லாயிருக்கும். பாருங்க, நம்ம வச்சு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாகவே நல்லா கிரேவி ஆகி நல்லா அதில் வந்து உங்களுக்கு நல்லா சார்ந்து இருக்குது பாருங்க. ஆனால் சிம்மில் தான் வச்சிடணும், நீங்கள் ஹையில் வச்சிடாதீங்க, ரொம்ப பிடிச்சி போயிடும் அப்படியே நமக்கு. இப்போ இது மேலே கொஞ்சம் போல் நம்ம மல்லித்தழை தூவிக்கலாம். ஒரு சூப்பரான சுவையான இட்லி பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.